வணக்கம் கதை விரும்பிகளே, இது உங்கள் Kadhai Vibes. பழனிமலை ஆண்டவர் இந்த சிலையை ஒரு நிமிடம் உற்று பாருங்கள். இது கல்லால் செதுக்கப்பட்டது அல்ல, உலோகத்தால் வார்க்கப்பட்டது அல்ல. இது 9 கொடிய விஷங்களை ஒன்றாக கலந்து செய்யப்பட்ட ஒரு உயிர் மருந்து. பல நூற்றாண்டுகளாக நவீன அறிவியலுக்கே சவால் விடும் ஒரு ரகசியம் இந்த சிலைக்குள் புதைந்திருக்கு. அபிஷேகம் செய்யும் பால் இந்த சிலையின் மேல் பட்ட அடுத்த வினாடியே எப்படி மருந்தாக மாறுகிறது? முருகனின் அறுபடை வீடுகள் பற்றி நமக்கு தெரியும். ஆனா அந்த ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் சாமானிய பக்தர்களுக்கு தெரியாத, வரலாற்றாசிரியர்களே குழம்பி போன சில மர்ம முடிச்சுகள் இருக்கு. போர் முனையில் தொடங்கிய பயணம் ஞானத்தில் முடிந்தது எப்படி? சுனாமிக்கே சவால் விட்ட கடற்கரை எது? இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் கோயில்கள் இல்லை, தமிழர்களின் ஆன்மீக அறிவியலின் உச்சம். இது முருகனின் 6 படைவீடுகளின் சொல்லப்படாத ரகசியங்களின் பயணம். நமது முதல் நிறுத்தம் திருப்பரங்குன்றம், முருகனின் முதல் படைவீடு. தேவானையை மணந்த இடம்னு நமக்கு தெரியும். ஆனா இங்க இருக்கிற உண்மையான ரகசியம் என்ன தெரியுமா? இது முருகனுக்காக கட்டப்பட்ட கோயிலே இல்லை. இந்த மொத்த கோயிலும் ஒரு குடைவரை அற்புதம். அதாவது ஒரு மலையை குடைந்து செய்யப்பட்டது. இங்க கருவறையில் மூலவர் சிலையே கிடையாது. மலையின் சுவரில் செதுக்கப்பட்ட உருவங்கள் தான் தெய்வம். இங்க ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்கு. கருவறைக்கு நேர் பின்னாடி இந்த மலையின் உள்ளே ஒரு ரகசிய அறை இருக்கிறதாவும், அங்கதான் உண்மையான சித்தர்களின் தவம் நடக்கிறதாவும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அந்த அதிர்வுகளை இங்க பல பக்தர்கள் உணர்ந்திருக்காங்க. இரண்டாவது படைவீடு திருச்செந்தூர். சூரசம்ஹாரம் நடந்த போர்க்களம். இங்க இருக்கிற மிகப்பெரிய மர்மம், இயற்கை இந்த இடத்துக்கு மட்டும் ஏன் தலைவணங்குது? 2004ஆம் ஆண்டு சுனாமி வந்தப்போ தமிழகத்தோட மொத்த கடற்கரையும் பாதிக்கப்பட்டப்போ திருச்செந்தூர்ல மட்டும் கடல் உள்வாங்கி கோயிலை காப்பாற்றியது. இது அறிவியலா? இல்லை, முருகனின் அருளா? இன்னொரு ரகசியம் இருக்கு. மூலவருக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன வாசல் வழியா உள்ளே போனான் கடல் மட்டத்துக்கு கீழே ஒரு குகை இருக்கு. அங்கே முருகனே பூஜித்த பஞ்சலிங்கங்கள் உள்ளது. அலைகளின் சத்தம் கேட்கும் இந்த ஆழமான இடத்துல ஒரு தீபம் அணையாம எரிஞ்சிட்டே இருக்கு என்று சொல்லப்படுகிறது.
மூன்றாவது படைவீடு பழனி. நீங்கள் இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் பார்த்த அந்த நவபாஷாண முருகன் சிலை அமைந்துள்ள இடம். போகர் சித்தர் 4000 வருடங்களுக்கு முன்னாடி 9 விதமான கொடிய விஷங்களை சரியான விகிதத்துல கலந்து உருவாக்கின சிலை இது. நவீன அறிவியலாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் இந்த சிலையோட ரகசியத்தை கண்டுபிடிக்க முடியல. இங்க நடக்கிற மிகப்பெரிய அதிசயம் என்ன தெரியுமா? இந்த சிலை இரவு நேரத்துல வேர்க்கும். ஆமாம், கல்லுக்கு ஏது வேர்வை? உயிருள்ள ஒரு வஸ்துவை போல இந்த சிலை துடிக்கிறதே, அதுதான் பழனியின் உச்சபட்ச மர்மம். போகர் சமாதி நிலைக்கு போன அந்த இடம் இன்னைக்கும் கருவறைக்கு கீழே துடித்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. நான்காவது படைவீடு சுவாமி மலை. தகப்பன் சுவாமி சிவபெருமானுக்கே முருகன் பாடம் எடுத்த இடம். இங்க தத்துவமே கட்டிடக்கலையா மாறி இருக்கு. நீங்க கடந்து போற இந்த 60 படிகள் தமிழ் வருடங்களின் 60 ஆண்டுகளை குறிக்குது. இங்க இருக்கிற ரகசியம் சத்தம். இந்த கருவறையோட அமைப்பு அப்படிப்பட்டது. இங்க ஓதப்படுற ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் மற்ற இடங்களை விட வித்தியாசமான ஒரு அதிர்வெண்ல ஃப்ரீக்குவன்சி எதிரொலிக்கும். தந்தையே மகனிடம் மண்டியிட்ட அந்த ஞான தருணத்தோட அமைதியை நீங்க இங்க நிஜமாவே உணர முடியும். ஐந்தாவது திருத்தணி, தணிகை மலை, கோபம் தணிந்த இடம். இங்க ஒரு வித்தியாசத்தை கவனிச்சிங்களா? மற்ற கோயில்கள்ல கோபுரம் பிரமிட் வடிவத்துல இருக்கும். ஆனா இங்க கருவறை விமானம் யானையின் பின்பகுதி வடிவத்துல, அதாவது கயபிருஷ்ட போல இருக்கும். ஏன்னா இந்திரன் தனது ஐராவதம் யானையை முருகனுக்கு பரிசளித்ததை நினைவூட்டுது. இங்கதான் முருகனின் கோபம் முழுசா அடங்கி சாந்தமாகிறார். அதனாலதான் மற்ற இடங்கள்ல அலகு குத்திட்டு வர்ற பக்தர்கள் இங்க வரும்போது அமைதியா பூக்காவடி எடுத்துட்டு வராங்க. கடைசி படைவீடு பழமுதிர்ச்சோலை, ஔவையாருக்கு சுட்ட பழம் கொடுத்த இடம். மற்ற 5 படைவீடுகளும் பிரம்மாண்டமான கோபுரங்களோட இருக்கும். ஆனா இது மட்டும் ஏன் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ரொம்ப எளிமையா இருக்கு? இங்கதான் அந்த மிகப்பெரிய ரகசியமே இருக்கு. இதுதான் பூர்ண நிலை. வள்ளி தெய்வானைன்னு 2 சக்திகளோடையும் இயற்கை சூழல்ல முருகன் இங்க காட்சி தராரு. கடவுளை தேடி எங்கேயும் அலைய தேவையில்லை. அவர் இயற்கையோடு இயற்கையா இருக்கார்னு சொல்றதுதான் இந்த இடத்தோட ரகசியம். இந்த 6 படைவீடுகளும் வெறும் கட்டிடங்கள் இல்லை. இவை ஒவ்வொன்றும் ஒரு தனித்துவமான ஆற்றல் மையங்கள். போரில் தொடங்கி காதலில் இணைந்து அறிவியலை மிஞ்சும் அற்புதம் நிகழ்த்தி ஞானம் போதித்து கடைசியில் இயற்கையோடு கலப்பதுதான் முருகனின் தத்துவம். இந்த இடங்களுக்கு இனிமேல் போகும்போது ஒரு தேடலோட போங்க. உங்களுக்கு இதுல எந்த படை வீட்டின் ரகசியம் பிடிச்சிருந்தது? நான் சொல்லாத வேற ஏதாவது மர்மங்கள் உங்களுக்கு தெரியுமா? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் பல ஆன்மீக ரகசியங்களை நீங்க தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.